யாய் யாய், அதான் அந்த பிங்குவ சிங்கம் விரட்டிட்டுல. அப்புறம் என்ன, வாங்க எல்லாரும் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுப்போம். ஆ வாங்க வாங்க.
எட்டி பத்து, அந்த பிங்கு மறுபடியும் வந்துச்சுன்னா என்னட்டி செய்ய?
கவலைப்படாதீங்க, யாம் இருக்க பயமேன், இந்த சிறுத்தை குட்டி இருக்க பயமேன். யாய் யாய், காட்டுக்குள்ள இருக்கிற கரடி குட்டி மாதிரி இருந்துட்டு நீ சிறுத்தை குட்டியா? எட்டி வள்ளி, ஒன்றரை காமெடிக்கு அப்புறம் சிரிச்சுக்கிறேன். அதுக்கு முன்ன இந்த பிங்கு மறுபடியும் வராம தடுக்க போறேன். ஏங்க அரசன் சோப்பு, இந்த கொடியை யூஸ் பண்ணிக்கவா? பண்ணிக்க பண்ணிக்க. யா சுக்கி, இந்த கொடிய வச்சு எப்படிப்பா பிங்குவ துரத்த போற? <laughs> அடியே பூமாரி, வெயிட் அண்ட் சீ. டருக்கு டருக்கு டருக்கு, பருக்கு பருக்கு பருக்கு, ஆ ஜருக்கு ஜருக்கு ஜருக்கு, ஆ கருக்கு கருக்கு கருக்கு. <laughs> அம்பட்டு தான் முடிஞ்சிருச்சு. ஆ
ஏய் ஏய், என்னடி பிங்குவை விரட்ட போறேன்னு ரூல் பென்சில வரைஞ்சு வச்சிருக்கா?
ஏது ரூல் பென்சிலா? அடியே வள்ளி, நல்லா உத்து பாருடி. ரூல் பென்சில் இல்லடி, சிங்கத்தை வரைஞ்சு வச்சிருக்கேன். ஆமா ஆமா, இது சிங்கம் தான். இங்க பாருங்க, இந்த சிங்கம் சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சிருக்குது. சிக்ஸ் பேக்கா? ஏய், நீங்க ஈபிள் டவர்ல இருந்து பல்டி அடிச்சாலும் இது சிங்கம் தான், சிங்கம் தான், சிங்கமே தான். நீங்க வேணா பாருங்க, இந்த சிங்க போட்டாவை பார்த்து அந்த பிங்கு வரவே வராது. வெற்றி கொடி கட்டு. Why fear when the lion is here? களைப்பா இருக்கு, தூங்குவோம். பிங் ஹாங் who, உனக்கு புரியுதா இல்லையா? புரியுது தாத்தா, சொல்லுங்கள். பிங் ஹாங் who, அந்த பிங்கு கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா அரண்மனைய கண்டுபிடிக்கணும், புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுது தாத்தா, புரிஞ்சுது. பிங்கு கிட்ட இருந்து தப்பிக்கணும், அவ்வளவுதானே. அடே முட்டாள், அந்த பிங்குவோட உதவி இல்லாம உங்களால அரண்மனையை கண்டுபிடிக்க முடியாதுடா. என்னதான் அந்த பிங்கு ஆபத்தானதா இருந்தாலும் எந்த இடத்துல அந்த பிங்கு பயந்து ஓடுதோ அங்கதான் அரண்மனை இருக்குன்னு அர்த்தம்டா. அதுதான் அரண்மனை இருக்கிற இடம். அதுதான் அரண்மனை இருக்கிற இடம். கண்டுபிடிச்சிட்டேன். எல்லாரும் எந்திரிங்க, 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 எந்திரிங்க. இந்த உடக்க மண்டையா ஏன் ஸ்கிப்பிங் குதிச்சிட்டு இருக்கான்? அதானே. எல்லாரும் கவனிங்க, நான் அரண்மனை இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சிட்டேன். என்ன தம்பி, தூக்கத்துல கனவு கீது கண்டியலா? ஆமா, கனவுதான். யாய், கனவாமட்டி. அப்ப வாங்க எல்லாரும் படுத்து தூங்குவான். யாய், என்ன தமாஷ் பண்ணிட்டு இருக்கியலா? அந்த அரண்மனை சிங்கத்துக்குள்ளதான் இருக்குது. என்னது? அடே முட்டாக்கண்ணா, என்னடா சொல்ற? அரண்மனை சிங்கத்துக்குள்ள இருக்கா? ஆமா ஆயா, அரண்மனை சிங்கத்துக்குள்ளதான் இருக்குது.
அரண்மனை சிங்கத்துக்குள்ளதான் இருக்குன்னு எப்படி இம்புட்டு உறுதியா சொல்றிய?
எல்லாரும் நல்லா யோசிச்சு பாருங்க. நாம எல்லாரும் அந்த அரண்மனைய பைனாகுலர்ல தேடுறப்போ அந்த அரண்மனை ஒரு இடத்துல இல்லாம அங்கிட்டும் இங்கிட்டும் நகர்ந்து போயிட்டு இருந்துச்சு. ஆமால? ஆமா. அந்த சிங்கம் தான் ஒரு இடத்துல இல்லாம அங்கிட்டும் இங்கிட்டும் நடந்து போயிட்டு இருந்திருக்குது. அந்த சிங்கம் தான் மேல இருந்து நாம பைனாகுலர்ல பாக்குறப்போ அரண்மனையா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குது. சிங்கம் ஒரு இடத்துல இல்லாம வேற இடத்துக்கு நகர்ந்து போனதுனால நாம வந்து அந்த இடத்துல பாக்குறப்போ அந்த அரண்மனைய காணோம். அது மட்டும் இல்ல, எங்க கொள்ளு தாத்தா தபக் ஹேங் who என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, அரண்மனைய நாம நெருங்கினதும் அந்த பிங்கு பயந்து ஓடிருன்னு சொல்லியிருக்காரு. சிங்கத்தை பார்த்து அந்த பிங்கு பயந்து ஓடுதுன்னா அந்த மோசமான மந்திரவாதி யாரு கண்ணுக்கும் அரண்மனை தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அரண்மனைய சிங்கத்துக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கான்.
ம், ஏலாய், நீ சொல்றத பார்த்தா நாம எல்லாரும் அரண்மனைக்கு போகணும்னா சிங்கத்தோட வயித்துக்குள்ளதான் போகணுமா?
ம், அதுதான் எனக்கு புரியாத புதிராவே இருக்குது. ஒருவேளை அரண்மனைக்கு போற வழிய கீது அந்த மந்திரவாதி சிங்கம் வயித்துக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தானா?
ஏன் ஏய், நிறுத்துங்க நிறுத்துங்க, யாரும் நம்பாதிய. இந்த அரசன் சோப்பு தூக்கத்துல கனவு கண்டு ஏதேதோ கதை சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காவ. தூக்கத்துல கனவு கண்டு நம்மளையே ஏமாத்த பாக்குறவ, யாரும் நம்பாதிய.
ம், அதோ அங்க பாரு, சிங்கம் அங்கதான் இருக்கு. உனக்கு சந்தேகம் இருந்தா நீயே அந்த பைனாக்குலரை எடுத்து பாத்துக்க.
ம், பாக்குறேன், தோ பாக்குறேன். அரண்மனையா அரண்மனை. என்ன ஒன்னத்தையும் காணோம்.
ஏய், அங்க தூரமா என்னத்த பாத்துட்டு இருக்க? பக்கத்துல பாரு.
ஆ ஆ. அரண்மனை இங்கதான் இருக்கு. அப்படின்னா அந்த சிங்கத்துக்குள்ளதான் அரண்மனை இருக்கா? நீங்க சொன்னது சரிதான். தூரத்துல இருந்த அரண்மனை இப்போ கிட்டால தெரிஞ்சுது.
நான் தான் சொன்னேன்ல.
அப்படின்னா நாம எல்லாரும் அரண்மனைக்குள்ள போகணும்னா சிங்கத்தோட வயித்துக்குள்ள போகணுமா?
அதான் இல்ல, இந்த ஓலை எங்க கொள்ளு தாத்தா பரங் ஹேங் ஹூவோட தங்க வண்டியை எடுக்கிறப்போ கிடைச்சது.
ஆமா, இந்த ஓலையில தான் அவர் ஆயிரம் நாள் தேடி அரண்மனை கிடைக்கலன்னு சொன்னாரே.
ம், ஆமா, ஆயிரம் நாள் தேடியும் அரண்மனை கிடைக்கலன்னு எழுதி இருந்தாரு. ஆனா இந்த ஓலையோட பின்புறத்துல விசித்திரமான வரைபடம் இருந்துச்சு.
அடேங்கப்பா, சைனீஸ் மக்களும் எங்களை மாதிரி வாசல் தெளிச்சு கோலம்லாம் போடுவீங்களா?
இது கோலம் இல்ல, இது ஒரு வரைபடம். இந்த வரைபடத்துல தான் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. நானும் பல விதமா முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன். ஆனா இந்த வரைபடம் எதை குறிக்குதுன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல.
ம், அப்படியா? அந்த ஓலைய கொண்டாங்க பாப்போம். ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
கண்டுபிடிச்சிட்டியா? என்னத்த கண்டுபிடிச்சிட்ட?
ம், இந்த ஓலைய இப்படி திருப்பி பாருங்க. இல்ல இப்படி. ஆ, இப்போ பாருங்க.
ஏதோ பறவை மாதிரி இருக்கு.
<laughs> ஆமா ஆமா, இது பறவையே தான்.
ஏய், அப்ப அந்த பைனாக்குலரை கொண்டா.
இந்தாங்க.
என்னோட கணிப்பு மட்டும் சரியா இருந்துச்சுன்னா அந்த சிங்கத்தோட வயித்துல அந்த பறவை தெரியணும்.
நம்பவே முடியல, பறவை தெரியுது. அப்படின்னா அந்த சிங்க வயித்துல இருக்கிற பறவைய வெளிய கொண்டு வரணுமா?
ம், அப்படின்னா அந்த சிங்கம் வயித்துல இருந்து வெளியே வர இந்த பறவைக்கு தான் அரண்மனைக்கு போற வழி தெரியுமா? ம், அப்படின்னா அதனாலதான் அந்த அரண்மனையை யாரும் ஈஸியா கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த மந்திரவாதி காட்டுக்குள்ள இருக்கிற காட்டு விலங்குகள் வயித்துல அந்த பறவைய ஒளிச்சு வச்சிருக்கானா? ம், ஒரு நிமிஷம், நாம எப்படி இந்த பறவைய சிங்க வயித்துல இருந்து வெளியே கொண்டு வர்றது? ம்.
ஏய் ஏய் ஏய், ஏன்டி என்ன பார்த்து சிரிக்கிற?
பல் டாக்டர் மேடம்.
ஏது பல் டாக்டரா? யாரு, நானா?
பல் டாக்டர் மேடம், இந்த நாத்தம் பிடிச்ச பிரஸ்ஸ மட்டும் சிங்கத்தை வாயில வச்சு பல்லு விளக்கி விட்டீங்கன்னு நினைச்சுக்க, இந்த நாத்தத்திலேயே சிங்கம் கபக் கபக்குன்னு வாந்தி எடுத்துரும். அப்புறம் வயித்துக்குள்ள இருக்கிற அந்த பறவையும் பறந்து வெளியே வந்துரும்.
எட்டி வள்ளி, நான் பச்சை மண்ணடி, யாம்டி என்ன இம்மா பெரிய வேலையில மாட்டி விட்றா?
எட்டிய குருவி கூடு மண்டை, நீ தானே நிமிஷத்துக்கு நிமிஷம் நான் சிறுத்தை குட்டி, சீறி பாயிர சிங்க குட்டின்னு டைலாக் விட்டுட்டு இருக்கா. நீயே போய் சிங்கத்துக்கு பல் தேய்ச்சி விடு போ. ஏய், ஏதோ ஒரு காட்டு யானை நம்மளை நோக்கி தான் வந்துட்டு இருக்குது. போச்சு, வசமா மாட்டணும்.
எட்டி வள்ளி, அங்க பாரு, அந்த யானை நம்மள காப்பாத்திருச்சு.
யார் அந்த யானை? எதுக்கு நம்மளை காப்பாத்துச்சு?
ம், அந்த யானை தான் நாங்க வளர்க்கிற காளைன்னு பேர் கொண்ட யானை. நல்ல வேளை அந்த யானைய கோட்டைபுரத்துக்கு வர சொன்னது நல்லதா போச்சு. அந்த யானை நம்மள காப்பாத்திருச்சு. யாய் என்ன முழிச்சிட்டு இருக்கா? சீக்கிரமா அந்த சிங்கத்து வயித்துல இருக்கிற பறவைய வெளியே கொண்டு வா.